Good morning students, I am Vetrichelvi from Chemistry Simplified Tamil. இன்றைக்கி நான் வந்து percentage of some basic concepts of கெமிஸ்ட்ரியில் percentage of பியூரிட்டியை base பண்ண சம் போடுறேன். இந்த சம் வந்து இது வரைக்கும் நீட்டில் வரல, இன்னைக்கு ஒரு மேற்கொண்டு வரலாம். ப்ளஸ் டேரெக்டாக சம்மை பார்க்கலாம். ஒரே ஒரு சம் தான். 10 gram of MnO2 react with 10 gram of MnO2 react with HCl to form 2.24 liters of chlorine at STP. Find the percentage of purity and percentage of impurity of the sample. அதாவது உனக்கு 10 கிராம் MnO2 கொடுத்துருக்காங்க. ஓகே, அது வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடில் ரியாக்ட் பண்ணுறாங்க. அப்போ ப்ராடக்ட் உனக்கு என்ன வரும்னா, it is the laboratory method of preparation of chlorine. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஈக்குவேஷன்ஸ் கொடுக்கல அப்படின்னா ஈக்குவேஷன் எழுத உனக்கு தெரியணும். MnO2 plus HCl, it is the laboratory method of preparation of chlorine. அதனால் ப்ராடக்ட் வந்து குளோரின் வருது. MnO Cl வந்து மேங்கனீஸ் குளோரைட், ஹெச்சும் ஓ இருக்கிறதால இங்கே வாட்டர் எழுதி ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உனக்கு ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ண தெரியணும். So MnO2 plus HCl gives chlorine. அப்போ பை ப்ராடக்ட் வந்து MnCl2 and water. So first step உனக்கு ஒரு ஈக்குவேஷன் எழுதுகிற கிளாரிட்டி வேணும். எல்லா ஈக்குவேஷனுக்கும் ரொம்ப படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீ சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே வாங்க. எந்தெந்த ஈக்குவேஷன்ஸ் உனக்கு சேலஞ்சிங்காக இருக்கோ அது ஒரு லிஸ்ட்டு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோ. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ண பிறகு பார்த்தா எது ரெண்டும் உனக்கு கனெக்டடோ அதை மட்டும் கொடுக்குறேன். ஸோ இது வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஒரு 10 கிராம்ஸ் ஆஃப் MnO2 கொடுத்துருக்காங்க. அப்போ குளோரின் உனக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா 2.24 litres of chlorine at எஸ்டிபின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கிறப்ப இந்த 10 கிராம் ஆஃப் MnO2 கொடுத்தாங்களே, இது வந்து எந்த அளவு அந்த இது பியூரிட்டியாக இருக்குது, இதுதான் கொஸ்டின். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு நீ என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே கொடுக்கப்பட்ட இந்த 2.2 இது ஒன்று தான் டேட்டா இருக்குது, 10 grams and 2.24. அந்த 2.24 குளோரினை நம்பர் ஆஃப் மோல்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கோ. ஓகே, அப்போ வந்து வால்யூமாக இருந்து நம்பர் ஆஃப் மோல்ஸ் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா உன்னுடைய ஃபார்முலா வந்து given volume in litre divide by 22.4. How to calculate the மோல்னே ஒரு செப்பரேட் வீடியோ ஒரு மூணு கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இதுலேருந்து உனக்கு என்ன கிடைச்சிருச்சு அப்படின்னா number of moles of chlorine form கிடைச்சிருச்சு. உனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படின்னா 2.24 divide by 22.4. அப்போ இந்த இடத்துல 10ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போ இங்கேயும் 10 மல்டிப்ளை, இது கேன்சல் ஆகிடும். 10 மேலே போச்சுன்னா 10 power minus 1, 0.1 mole. So இந்த குளோரின் வந்து எவ்வளோ உனக்கு கிடைச்சிருக்குன்னா 0.1 மோல். ஸ்டாக்கியோமெட்ரி என்ன சொல்லுதுன்னா இங்கே ஒரு மோல் இருந்ததுன்னா இங்கே ஒரு மோல் குளோரின் வருது அப்படிங்குது. அப்போ இங்கே உனக்கு வந்திருக்கிறது எவ்வளோ? 0.1 மோல். அப்போ இது எவ்வளோ இருந்திருக்கணும்? 0.1 மோல் வந்து MnO2 அந்த கொடுக்கப்பட்ட சாம்பிளில் பியூராக இருந்திருக்கணும். அதாவது 10 கிராம் ஆஃப் சாம்பிளில் ஒரு 0.1 mole of MnO2 தான் சுத்தமாக இருந்திருக்கிறது. இப்போ உன்னுடைய பியூர் மோல் ஆஃப் MnO2 0.1ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதில் வெயிட் கண்டுபிடிக்கணும், அது இன்ட்டு மோலார் மாஸ். அதுதான் அதோடைய mole into molar mass is the weight. அதை இந்த இடத்துல தரேன். ஸ்டெப் 2 ஈக்குவல் டு இது மோல் கண்டுபிடி, வெயிட் கொடுத்து மோல் கண்டுபிடிக்கிற formula number of moles equal to weight given divide by molar mass. இதுதான் இப்போ நமக்கு வேணும்.
நம்ம கால்குலேட் பண்ண மோல் வந்து 0.1. இதோடைய மோலார் மாஸ் ஆஃப் MnO2 மேங்கனீஸ்க்கு 55, oxygen 32, ரெண்டையும் ஆட் பண்ணால் 87. இந்த இடத்துல மோலார் மாஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ W is equal to 87 into 0.1, that is called 8.7 gram is the weight of MnO2. So 10 கிராம்ஸில் 8.7 தான் உனக்கு சுத்தமாக இருக்குது. அப்போ 100க்கு என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், percentage of purity is equal to weight consumed by initial into 100. So உனக்கு 8.7 divide by 10 into 100. இப்போ இந்த இதில் என்னவாகும்? இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். அப்போ உனக்கு 87% பியூர் கிடைக்குதுன்னா, what is the impurity? 100 minus 87 is the percentage of impurity. இந்த மாடல் சம் இது வரைக்கும் நீட்டில் இந்த மாடலில் வரல, இனி வரலாம். Thank you students.